வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் karaikalammaiyar. அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் நாற்பத்தி ஐந்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் காணலாம். பிரான் அவனை நோக்கும் பெருநெறியே பேணி, பிரான் அவன் தன் பேரருளே வேண்டி, பிரான் அவனை எங்குற்றான் என்பீர்கள் என் போல்வார் சிந்தையினும் இங்குற்றான் காண்பார்க்கு எளிது. இந்த பாடலின் பொருள், சிவபிரானை காண விரும்பி அதற்கான நெறிமுறைகளை பின்பற்றி அவன் அருளை வேண்டி நிற்கும் மக்களே, அவன் எங்கு உள்ளான் என்று தடுமாற வேண்டாம். அவன் காட்சிக்கு எளியனாய் என் போல்வார் சிந்தையிலும் உள்ளான் என்கிறார்.